நெல்லை மாவட்டம் மேலப்பாளையத்தில் வெள்ள பாதிப்புகளை பார்வையிட மறுத்த அமைச்சரின் செயல் மக்களை அதிருப்திக்குள்ளாகியிருக்கிறது. மேலப்பாளையம் உட்புற பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் சிலர் மெயின் ரோட்டில் நின்றபடி திமுக அமைச்சர் தங்கம் தென்னரசுவின் காரை மறித்து வெள்ள பாதிப்புகளை பார்வையிட வருமாறு கேட்டனர். வெள்ள பாதிப்புகளை பார்வையிட மனமில்லாத அமைச்சரோ காரை நிறுத்தாமல் வேகமாக சென்றுள்ளார். அப்போது இனிமேல் உங்களுக்கு ஓட்டே இல்லை என மக்கள் தங்களது ஆதங்கத்தை வெளிப்படுத்தினர்.
உள்ள பாருங்க, உள்ள உள்ள பாருங்க, உள்ள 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 வந்து பாட்டு போலாம். இவ்வளவு தூரம் வந்தீங்களா?
தூத்துக்குடி மாநகர் போல்டன்புரம் பகுதி மக்கள் மாநகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. வெள்ள நீரால் பாதிக்கப்பட்ட இப்பகுதி மக்களுக்கு குடிநீர் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்கள் வழங்கவில்லை என கூறப்படுகிறது. இதுகுறித்து மாநகராட்சி மேயர் சரியாக பதிலளிக்காமல் தங்களை புறக்கணிப்பதாகவும் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் நிவாரணப் பொருட்களை வாங்கவும் அப்பகுதி மக்கள் மறுத்துவிட்டனர்.
3 நாள் ஆச்சு சார், தண்ணி இல்ல, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்ல. அதாவது பாதிப்பு இல்லாத மக்களுக்கு போய் எல்லாம் சேருது, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தண்ணியோ உணவோ வந்து சேரல. மாநகராட்சி மேயரை வன்மையாக கண்டிக்கிறோம்.
மழையால் பாதிக்கப்பட்டு முகாமில் தங்க வைக்கப்பட்டிருக்கும் தூத்துக்குடி பிராயனண்ட் நகர் பகுதி மக்களுக்கு விடியா அரசு உணவு கூட வழங்கவில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
நான் எந்த ஒரு இடத்துக்குமே இது வரைக்கும் எந்த ஒரு இதுவுமே வந்து மக்களுக்கு எதுவுமே இன்னும் சேர்ந்து போய் இடத்துல வந்துவாங்க. ஒரு பால் பாக்கெட் கொடுக்குறாங்க, அந்த பால் பாக்கெட்டு கூட நான் எவ்வளோ கேவலம் அலையலாம் வந்துவாங்க. சும்மா முகாமில் இருக்காங்கனாக்க அந்த ஏரியாவில் உள்ள பிரபலங்கள், அந்த தொழிலதிபர்கள் அவங்க வந்து சோறு கீறு எல்லாம் ரெடி பண்ணி அவங்க தான் பண்ணிருக்காங்க. தான் இன்ன வரைக்கும் இந்த திமுக ஆட்சிக்காரங்க எதுவுமே இன்னும் செய்யணும் வரவே இல்லை அவங்க இன்னும்.
அவ்வளவு கருப்பு பணம், அவ்வளவு அமைச்சரும் கருப்பு பணம் வச்சிருக்கான்.
ஆட்டோ ஓட்டி ஓட்டி வாங்கி கொடுத்து ஜாமான் வாங்கி போட்டுட்டு இருக்காங்க.
அவங்க நினைச்சிருந்தானே இந்த தமிழகத்தை மக்களையும் அமெரிக்கா மாதிரி ஆக்கலாம், தமிழ்நாட்டையும் அமெரிக்கா மாதிரி ஆக்கலாமா இல்லையா?
நிவாரணம் ஒன்றும் கிடையாது.
சோத்துக்கு வழி இல்லாம இவன் அவ்வளவு உடனே மகளிர் லோனை உடனே எல்லா பிள்ளைகளுக்கும் மகளிர் லோனை என்னது மகளிர் லோனுக்கு லோனை கட்ட சொல்றான். எப்படி கூட கட்டுவாங்க?
ஒரு.